பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி மூன்று, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை. அவர் தம் சொற்கேட்டு நடக்கும் வலிமை மிக்கோரே, ஆண்டவரின் தூதர்களே, அவரை போற்றுங்கள். ஆண்டவரின் படைகளே, அவர் திருவுளப்படி நடக்கும் அவர் தம் பணியாளரே, அவரை போற்றுங்கள். ஆண்டவரின் ஆட்சி தலத்தில் வாழும் அனைத்து படைப்புகளே, ஆண்டவரை போற்றுங்கள். என்னுயிரே, ஆண்டவரை போற்றிடு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே எங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வந்திருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய உள்ள கதவை இந்த நேரத்தில் தட்டி கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூயாதி தூயவரே, உம்மை போற்றுகின்றோம். உன்னத தகப்பனே, உம்மை ஆராதிக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை புகழுகின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட உம்மை போற்றி புகழ இந்த நேரத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது திரு உளப்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடியவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே, எங்களோடு கூட இருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. திக்கற்ற பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டு அவருடைய மன்றாட்டை புறக்கணிக்காமல் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த அருமையான நாளிலும் கூட, இந்த புதிய நாளிலும் கூட உமது ஆற்றலையும் வல்லமையும் தருவதற்காக வல்லமையான வான தூதர்களோடும் புனிதர்களுடைய கூட்டத்தோடும் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே. உமது திரு பாதம் தொட்டு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை தேற்றுவதை போல் அணு தினமும் நீர் எங்களை தேற்றிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நீர் விண்ணகத்தில் இருக்கின்றீரே. விண்ணகத்தில் இருந்து மானிடரை உற்று நோக்கி மதிநுட்பம் உள்ளவர்கள் கடவுளை தேடுபவர்கள் யாராவது உண்டா என்றும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியோடு ஆட்சி செய்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் தகன பலியாக உமது திரு சமூகத்தில் கொண்டு வந்திருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய குற்றங்களையும் குற்ற பலிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். யாருக்கெல்லாம் துரோகம் செய்திருக்கிறோமோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய துரோகங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாருடைய கரங்களிலிருந்தாம் துரோகங்களை பெற்றிருக்கின்றோமோ அவற்றையும் அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். யாரையெல்லாம் பாவத்தில் வழிநடத்தி இருக்கின்றோமோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். யாரை பற்றியெல்லாம் அவதூறான வார்த்தைகளை பேசி எங்களையே நாங்கள் பாவத்தில் விழ வைத்து எங்களையே காயப்படுத்தி இருக்கிறதை போல அநேக மக்களை நாங்கள் காயப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமது திருமுகத்தை காண எவ்வளவோ பெரிய பாவிகளாய் இருந்த பொழுதும் இந்த அதிகாலையிலே எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு உமது முகத்தின் ஒளியை எங்கள் மீது ஒளிர செய்து கொண்டு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக, எல்லா பாவ சிந்தைகள் மீது ஊற்றப்படுவதாக, பாவிகளின் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் ஐயோ நான் குற்றம் புரிந்து விட்டேனே, என் ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தில் உழன்று கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாருடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே மானிட மகனாக இந்த உலகத்தில் கடந்து வந்து ஆண்டவரே எல்லா அவமானங்களையும் தாங்கிக் கொண்டு வேதனையுற்ற மனிதராக, நோயுற்று நலிந்தவராக கல்வாரி சிலுவையிலே உம்மை தகன பலியாய் ஒப்பு கொடுத்து அதன் வழியாக உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் ஆண்டவரே மீட்பை கொடுத்திருக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. அந்த மீட்பை நீர் எங்களுக்கும் தந்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நாளிலும் கூட முதியோர் இல்லங்களில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கடனுக்கு மேல் கடன் வாங்கி மன நிம்மதி இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு நிம்மதியற்ற சூழ்நிலையில் இந்த உலகத்தில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, நான் இந்த உலகத்தில் இன்னும் வாழ வேண்டும், என் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு மகனாக மகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் மன தைரியத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்கள் அவர்களுடைய ஜெபத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து என் ஆண்டவர் தான் அவர்கள் வழியாக வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. உம்மால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திரு பாடல்கள் எண்பத்தி நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயமுமாய் இருக்கின்றார், ஆண்டவர் அருளையும் மேன்மையையும் அளிப்பார் என்கின்ற வார்த்தையின்படி நீர் எங்களுக்கு கேடயமாக இருக்கின்றீர், நீர் எங்களுக்கு அருளை வழங்குகின்றீர், நீர் எங்களை மேன்மையாக வைத்துக் கொள்வதற்காக இந்த உலகத்திலே எங்களை உயர்த்தி கொண்டு இருக்கின்றீர். உம்மை நம்பக்கூடிய மனிதர்கள் பேறு பெற்றவர்களாய் இருப்பார்கள் என்பதையும் நாங்கள் அறிகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே உம்மை தேடி வந்து விசுவாசத்தோடும் உண்மையோடும் ஆவியோடும் ஆற்றலோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய் தந்தையரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வாலிப தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே, அவர்களுடைய ஜெபம் தகன பலியாய் உம்மை நோக்கி வருவனவாக. அவர்களுடைய ஜெபம் எல்லாவற்றையும் வான தூதர்கள் தாமே உமது திரு சமூகத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. படைகளின் ஆண்டவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, யாக்கோப்பின் கடவுளே, இந்த நாளிலே எங்களுக்கு செவிசாய்த்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. உமது பேர் அன்பை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் பொழிந்தருள்வீராக. பிள்ளைகள் அனைவரும் உமக்கு அஞ்சி உண்மையோடும் உத்தமத்தோடும் நீதியோடும் நேர்மையோடும் வாழக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உள்ளத்தில் உறுதி உள்ளவர்களாக இருந்து வாழக்கூடிய இடத்திலே என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உறுதியோடும் ஒவ்வொருவருக்கும் அறிவிக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சீலாபா டுராலாமா ஹலாபா ஷரபா துராலாமா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. ஆண்டவரே, உமது பெயர் மட்டுமே எல்லோருக்கும் துணையாய் இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள இளைஞர்களை எழுப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. வாக்களித்த பரிசுத்த ஆவியானவரை ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றிடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரம்பி ஜெபிக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரம்பி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே தரிசனங்களையும் ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையிலே காட்சிகளையும் கனவுகளையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்காக ஜெபிக்கின்றோம். திருப்பாடல்கள் நூற்றி மூன்று மூன்றில் சொன்னதுபடி அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோயையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு வலிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு நரம்புகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், இரத்த நாளங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், எங்களுடைய எலும்புகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், எங்களுடைய இரத்தத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்தி அதில் எங்களை அழிக்க இருக்கக்கூடிய கிருமிகள் அனைத்தையும் நீர் கொன்றுவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஜெபம் தகன பலியாய் உமது திரு சமூகத்தில் வந்து சேருவனவாக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதித்து உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் வல்லமையினாலும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த நேரத்திலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய தாயே, எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையை தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.